சமீபத்தில் சவுதி அரசாங்கம் ஹஜ் புனித யாத்திரையின் போது யாத்ரீகர்களுடன் குழந்தைகள் செல்வதை தடை செய்துள்ளது. ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான மக்கள் இந்த புனித தளத்திற்கு வருகை தருவதால் கூட்ட நெரிசலால் ஏற்படும் அபாயங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் ஒரு அரசரின் ஹஜ் பயணம் வரலாற்றில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. அவரின் பயணத்தின் போது 100க்கும் மேற்பட்ட ஒட்டகங்கள் மீது தங்கம் ஏற்றப்பட்டது. 12,000 உதவியாளர்கள் மற்றும் 60,000 அடிமைப்படுத்தப்பட்ட நபர்களின் பரிவாரங்களுடன் மக்காவிற்கு சென்ற கதையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உலக வரலாற்றின் மிகப்பெரிய பணக்கார அரசராக அறியப்படுபவர் மான்சா மூசா. மான்சா மூசா ஆப்பிரிக்காவில் மாலி பேரரசின் சக்தி வாய்ந்த ஆட்சியாளராக இருந்தார். அவரது ஆட்சி காலத்தில் பேரரசு இன்றைய மாலி, கின்யா, செனகல், நைஜர் மற்றும் மௌரித்தேனியா முழுவதும் விரிவடைந்தது. கிபி 1280 பிறந்து கிபி 1312 அரியணை ஏறிய மான்சா மூசா வரலாற்றின் மிகப்பெரிய பணக்காரர் என்று அழைக்கப்படுகிறார். பேரரசின் 9வது ஆட்சியாளராக அவர் தனது மகத்தான செல்வம் மற்றும் சிறப்பான நிர்வாகத்திற்காக பிரபலமானார். இவரிடமிருந்த செல்வம் இப்போதிருக்கும் பல பில்லியனர்களை விட மிகவும் அதிகமாகும். நவீன பொருளாதார உத்திகளை பயன்படுத்தி மான்சா மூசா தனது பேரரசை வலுப்படுத்தினார். அவரது ஆட்சி காலத்தில் தங்கமும் உப்பும் மிகவும் மதிப்புமிக்க வர்த்தக பொருளாக இருந்தன. மேலும் ஒரு முக்கியமான வர்த்தக பாதை மாலி பேரரசு வழியாக சென்றது. இந்த பாதை மத்திய தரைக்கடல், அரபு உலகம் மற்றும் பிற உலகளாவிய சந்தைகளுக்கிடையே ஒரு முக்கிய இணைப்பாக செயற்பட்டது. இந்த முக்கியமான பாதையின் மீது கட்டுப்பாட்டை நிலைநாட்டுவதன் மூலம் மாலி பேரரசு பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டது, வர்த்தக வரிகளை விதித்தது மற்றும் ராஜ்யத்தின் செல்வத்தையும் கணிசமாக உயர்த்தியது. கிட்டத்தட்ட ஒரு தசாப்த காலம் மாலி சாம்ராஜ்யத்தை ஆண்ட பிறகு மான்சா மூசா மெக்காவிற்கு பயணம் செய்ய முடிவு செய்தார். வரலாற்றாசிரியர்களின் கூற்றுப்படி அவர் 12,000 உதவியாளர்கள் உட்பட 60,000த்திற்கும் மேற்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட நபர்களின் பெரும் பரிவாரங்களுடன் பயணம் செய்தார். அவர்களுடன் தங்கமேற்றிய நூற்றுக்கணக்கான ஒட்டகங்களும் இந்த ஆடம்பரமான ஊர்வலத்தில் பங்கேற்றன. இந்த பயணத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் தங்க கட்டிகளை சுமந்து வந்த 500 அடிமைகள்தான். கூடுதலாக ஒட்டகங்கள் மீதும் ஏராளமான தங்கம் நிரப்பப்பட்டிருந்தது. நியூயார்க் பல்கலைக்கழகத்தின் வரலாற்று குறிப்புகளின்படி மான்சா மூசா தனது ஹஜ் யாத்திரையில் கொண்டு வந்த தங்கத்தின் அளவு 18 டன்களை தாண்டியதாக கூறுகிறது. அவர் தான் சென்ற வழியில் இருந்த அனைத்து ஊர் மக்களுக்கும் தங்கத்தை பகிர்ந்தளித்தாராம். அவரது பயணம் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையையே மாற்றியது. அதனால்தான் அவரது மெக்கா பயணம் 1000 ஆண்டுகள் கழித்தும் இன்றும் வரலாற்றில் நிலைத்து நிற்கிறது.